பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், நபிகளாரின் உற்றார் உறவினர் மீதும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சஹாபாக்களின் வாழ்க்கை முறை, அவர்களுடைய தியாகங்கள், பண்பு நலன்கள், வீரச் செயல்கள், மன உறுதி, அல்லாஹுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அடிபணிந்து நடந்த நேர்வழி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி பாதுகாத்த பாசம் ஆகியவற்றை பற்றி அறிந்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிமின் கடமையாகும். அதற்காகத்தான் சஹாபாக்களின் வாழ்வில் என்ற இந்த தொடரை அல்லாஹ்வின் உதவியால் தொடங்கியுள்ளோம். நம் இளைய தலைமுறைக்கு சஹாபாக்களின் வரலாறு, வாழ்க்கை முறையை அறிமுகப்படுத்துங்கள். நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்ய துவங்கிய ஆரம்ப கட்டத்தில் நபிகளாருக்கு பெரும் எதிர்ப்பு கிளம்பியது. அவ்வாறு எதிர்ப்பு கிளம்பிய போது சத்திய இஸ்லாத்தை காக்க நபிகளாருக்கு தோள் கொடுத்து தமது உதிரத்தையும் உயிரையும் உடல் உறுப்புகளையும் உழைப்பையும் உரமாக தந்தவர்கள் நபித்தோழர்கள். அன்னலாரோடு கொண்ட தோழமைக்கு உண்மையாக திகழ்ந்தார்கள். இஸ்லாத்தின் பாதையில் தம்மிடம் இருந்த எல்லாவற்றையும் செலவு செய்தார்கள். சிறப்பால், அர்ப்பணிப்பால், நம்பிக்கையால், பண்புகளால் ஓங்கி உயர்ந்து நின்றார்கள். எனவேதான் அல்லாஹ் தாலா இவர்களை, இந்த நல்லற தோழர்களை பொருந்திக் கொண்டதாக அறிவித்துள்ளான். அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று நற்செய்தியையும் அறிவித்துள்ளான். அன்பு சொந்தங்களே, இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நல்ல விஷயங்களை கேட்கும்போது ஷைத்தான் உங்களை திசை திருப்புவான். அதில் ஏமாந்து விடாதீர்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் இருந்தால் தான் இது போல் நிறைய வீடியோஸை நான் போட முடியும். ஃபோனை கையில் எடுத்தாலே நமக்கு தேவையில்லாத விஷயங்களை பார்த்து டைமை வேஸ்ட் பண்ணுறோம். இது போன்ற வீடியோக்களை பார்க்கும்போது நாம் இஸ்லாமிய பாதையில் சென்று இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மைகளை தேட முடியும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. அல் குர்ஆன் 9வது அத்தியாயம் 100வது வசனத்தில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், இஸ்லாமின் அழைப்புக்கு முதன் முதலில் பதிலளித்த முஹாஜிர்கள் அன்சாரிகளை குறித்தும் அவர்களை யார் நேர்மையோடு பின்பற்றினார்களோ அவர்களை குறித்தும் அல்லாஹ் திருப்தி கொண்டான். அவர்களும் அவனை குறித்து திருப்தி அடைந்தார்கள். கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவனத்தோப்புகளை அல்லாஹ் அவர்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கிறான். அவற்றில் அவர்கள் என்றென்றும் தங்கி வாழ்வார்கள். இதுவே மகத்தான வெற்றியாகும்.
இப்னு கசீர் கூறுகிறார், முஹாஜிரீன்களிலும் அன்சாரிகளிலும் தாபியின்களிலும் முந்திக் கொண்டோரை குறித்து தனது பொருத்தத்தை அல்லாஹ் அழகுற வெளிப்படுத்துகிறான். அருட்கொடைகள் நிரம்பிய நிரந்தர தங்குமிடங்களை தனது திருப்தியின் வெளிப்பாடாக அவர்களுக்கு வழங்கப் போவதாக சொல்கிறான். நபித்தோழர்களை சிறப்பித்து போற்றுகின்ற பல்வேறு அறிவிப்புகள் ஹதீஸ்களில் காண கிடைக்கின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ சாயித் அல் குத்ரி ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், என் தோழர்களை திட்டாதீர்கள், ஏனெனில் உங்களில் ஒருவர் உஹது மலையளவு தங்கத்தை செலவு செய்தாலும் அவர்கள் இறை வழியில் செலவு செய்த 2 கைக்குவியல் அளவையோ அல்லது அதில் பாதி அளவையோ கூட அந்த தர்மம் எட்டாது. ஆதாரம் புகாரி, முஸ்லிம். இந்த அறிவிப்புகள் யாவும் இந்த உம்மத்திலேயே அல்லாஹ்வின் தூதரின் தோழர்கள்தான் சிறந்தவர்கள், உள்ளத்தால் தூய்மையானவர்கள் என்பதை பட்டவர்த்தனமாக நமக்கு எடுத்துரைக்கின்றன. இத்தகைய சிறப்பு வாய்ந்த நபித்தோழர்களின் வாழ்வில் நடந்த சம்பவங்களின் மூலம் அவர்களுடைய தியாகங்கள், வாழ்வு முறைகள், நற்பண்புகள், படிப்பினைகள் ஆகியவற்றை தொடராக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நபித்தோழர்களின் வாழ்வில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இதோ. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதின் நபவியில் அதிகாலை தொழுகை நடத்துவார்கள். தினமும் தொழுது முடித்த பின் தனது தோழர்களுக்கு நல்லுபதேசமும் ஆலோசனையும் வழங்குவது வழக்கம். அவசர வேலை இருப்பவர்கள் நாயகத்திடம் அனுமதி பெற்றுக்கொண்டு வெளியே செல்வார்கள். மற்ற சஹாபிகள் மஸ்ஜிதின் நபவிலேயே தங்கிவிடுவார்கள். ஒரு நபித்தோழர் ஃபஜ்ரு தொழுகை முடிந்ததும் அவசரமாக வெளியேறுகிறார். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, தினம் தினம் தொழுகையை முடிக்கிறார். அவசர அவசரமாக அந்த இடத்தை விட்டு வெளியேறி விடுகிறார். இதை மற்ற சஹாபிகள் கவனிக்கிறார்கள். இவருக்கு தினமும் அப்படி என்ன வேலை? நாயகத்தின் சொற்பொழிவுகளை கேட்டு பயனடைவதை விட்டுவிட்டு இப்படி ஓடுகிறாரே என்று தமக்குள் பேசிக்கொள்கிறார்கள். இதனை நீண்ட நாட்களாக கவனித்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அவரை அழைத்தார்கள். என்ன விஷயம் என்று விசாரித்தார்கள். நபித்தோழர்கள் எல்லாரும், இவர் ஏதோ பெரிய தவறு இழைத்து விட்டார், இவரை நாயகம் கடிந்து கொள்ளப் போகிறார் என்று பயத்துடன் காத்திருந்தார்கள். ஆனால் நடந்ததோ வேறு. அந்த சஹாபி சொன்ன பதிலை கேட்டு அன்னலார் ஆனந்தமடைந்தார்கள். தன் அன்பு தோழரின் பண்பை கேள்விப்பட்டு பரவசமடைந்தார்கள். அந்த சஹாபி அப்படி என்ன சொன்னார் பார்ப்போமா? அல்லாஹ்வின் தூதரே, என் வீட்டிற்கு பக்கத்தில் உள்ளவரின் வீட்டில் ஒரு பேரீச்ச மரம் உள்ளது. அந்த பேரீச்சம்பழ மரம் என் வீட்டு பக்கம் வளைந்திருக்கும். இதனால் அதில் பழுத்த பேரீச்சங்கனிகள் இரவில் என் வீட்டு முற்றத்தில் விழுந்திருக்கும். எனக்கு சிறிய குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்கள் காலையில் எழுந்து வெளியே வரும்போது வீட்டு முற்றத்தில் பேரீச்சம்பழத்தை பார்த்தால் தெரியாத்தனமாக அதை எடுத்து சாப்பிட்டு விடுவார்கள். இன்னொருவருக்கு சொந்தமான பொருளை அவரின் அனுமதியின்றி எடுப்பது இஸ்லாத்தில் ஹராமாயிற்றே. என் குழந்தைகள் மிகவும் சிறியவர்கள், எடுத்து சாப்பிடக்கூடாது என்று சொன்னாலும் புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் இன்னும் வரவில்லை. அதனால்தான் ஃபஜ்ர் தொழுகை முடிந்ததும் அவசரமாக எழுந்து சென்று என் குழந்தைகள் விழித்து எழும் முன் நான் வீட்டிற்கு சென்று வீட்டு முற்றத்தில் விழுந்திருக்கும் கனிகளை எடுத்து உரியவரின் தோட்டத்தில் போட்டு விடுவேன். இதனால் என் பிள்ளைகள் ஹராமான உணவை உண்பதில் நின்றும் என்னால் தடுக்க முடிகிறது என்றார் உத்தமா சஹாபி. இதை கேட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகமகிழ்ந்து போனார்கள். ஒரு இடத்தில் பயான் கேட்டால் வெளியே போனதும் அதை மறந்துவிடும் நம் மனித மனம். ஆனால் சஹாபா பெருமக்களோ நாளும் பயான் கேட்டு அதை புரிந்து மனதில் ஏற்று அதை வாழ்வில் நடைமுறைப்படுத்தியதுதான் பெரிய விஷயம். அந்த பண்புதான் அண்ணலாருக்கு மிகவும் பிடித்தது. இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரிடமும் சொல்லிக்காட்டி பாராட்டினார். எவ்வளவு மகத்தான குணம் பாருங்கள். இதனால் தான் சஹாபா பெருமக்கள் தனித்து நிற்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எல்லையில்லா அன்பு கொண்டு அவர் காட்டித்தரும் வழிமுறைகளை அச்சு பிசகாமல் நடைமுறைப்படுத்துவது எவ்வளவு பெரிய மகத்துவம். இந்த நிகழ்வுக்கு பின்னர் அந்த மரத்தின் சொந்தக்காரர் இந்த சஹாபியின் நேர்மையை பாராட்டி அந்த மரத்தை இந்த அன்பு தோழருக்கே கொடுத்து விட்டதாக சொல்லப்படுகிறது.
மற்றும் ஒரு படிப்பினை ஊட்டும் சம்பவம் இதோ. ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விருந்தாளியாக வந்தார். நாயகம் அவருக்கு உணவளிப்பதற்காக தம் மனைவிமார்களிடம் சொல்லி அனுப்பினார்கள். ஆனால் அவர்களோ, எங்கள் வீட்டில் தண்ணீரை தவிர வேறு எதுவும் இல்லை என்று பதிலளித்தார்கள். காரணம், நபிகளாரின் வீட்டில் பெரும்பாலான நாட்களில் உணவு இருப்பதில்லை. எனவே இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களை நோக்கி, இவருக்கு விருந்தளிப்பவர் யார் என்று கேட்டார்கள். அப்போது அன்சாரிகளில் ஒருவர், நான் விருந்தளிக்கிறேன் என்று சொல்லி அவரை அழைத்து கொண்டு தன் மனைவிடம் சென்றார். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விருந்தாளியை கண்ணியப்படுத்து என்று கூறினார். அதற்கு அவரின் மனைவி, நம்மிடம் நம் குழந்தைகளின் உணவை தவிர வேறெதுவும் இல்லை என்று கூறினார்.
அந்த அன்சாரி தோழர், உன் உணவை தயாராக எடுத்து வைத்துவிட்டு விளக்கை ஏற்றி விடுவதை போல் பாவனை செய்து அணைத்துவிடு, நம் குழந்தைகளை தூங்கச் செய்துவிடு என்று கூறினார். அவ்வாறே அவரின் மனைவியும் உணவை தயாராக எடுத்து வைத்து விளக்கை ஏற்றிவிட்டு தம் குழந்தைகளை தூங்கச் செய்து விட்டார். பின் விளக்கை சரி செய்வது போல் நின்று பாவனை செய்து கொண்டே விளக்கை அணைத்து விட்டார். பிறகு அவரும் அவரின் மனைவியும் உண்பது போல விருந்தாளியான அந்த மனிதருக்கு பாவனை காட்டினார்கள். அந்த விருந்தாளிக்கு உணவு படைத்துவிட்டு இருவரும் உணவுண்ணாமல் வயிறு ஒட்டியவர்களாக இரவை கழித்தனர். காலையானதும் அந்த அன்சாரி இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் இருவரும் செய்ததைக் கண்டு அல்லாஹ் இன்றிரவு மகிழ்ச்சி அடைந்தான் என்று கூறினார்கள். அப்போது அல்லாஹ், தமக்கே தேவை இருந்தும் கூட தம்மை விட பிறருக்கே அவர்கள் முன்னுரிமை வழங்குவார்கள். உண்மையில் தம் உள்ளத்தின் கருமித்தனத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்களே வெற்றியாளர்கள். அல் குர்ஆன் 59வது அத்தியாயம் 9வது வசனத்தை அருளினான். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு. ஆதாரம் புகாரி. தன்னுடைய வறுமையான சந்தர்ப்பத்தில் கூட நபிகளார் கூறிய விருந்தோம்பல் குறித்து முக்கியத்துவம் அளித்த சஹாபிய தம்பதியரின் செயல்களை பார்த்து அல்லாஹ்வே மகிழ்ச்சியடைந்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அந்த அளவிற்கு அவர்களின் தியாக பண்பு இருந்திருக்கின்றது. அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள் அவர்களின் வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களிலும் தியாக மனப்பான்மை கொண்டவர்களாக அவர்களின் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். நாமும் சஹாபாக்களின் வாழ்க்கையின் மூலம் நிறைய பாடங்களையும் படிப்பினைகளையும் கொண்டு வாழும் நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.